ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Japanese anime series Spy X Family season three episode செவனை தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா தான் என்னால் டெய்லியும் சேர்ஃபுல்லாக வீடியோஸ் போட முடியும். இந்த எபிசோடில் சில முக்கியமான சீன்ஸ் எல்லாத்தையுமே காமிச்சிருப்பாங்க. ஸோ கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Spy X Family season three episode seven. So இப்போ ஆனியா போன அந்த பஸ்ஸை வந்து ஹைஜாக் பண்ணிட்டாங்கிற நியூஸ் எல்லா இடத்துக்கும் பரவுது. இப்போதைக்கு முக்கியமான இடத்துக்கு ரிப்போர்ட் பண்ணிட்டோம், பட் பேரண்ட்ஸ்க்கு நம்ம இப்போவே சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லி டீச்சர்ஸில் இருக்கிறவங்கலாம் யோசிக்கிறாங்க. சீக்கிரம் போலீஸ்க்கு கால் பண்ணுங்கன்னு ஹெண்டர்சன் சொல்கிறாரு. எல்லா பசங்களுமே பயந்து நடுங்கிட்டு இருக்காங்க. ஆனியாக்கு அவங்க எல்லார் மைண்ட் வாய்ஸும் கேட்டு ஒரு மாதிரி தலை சுத்துது. நம்ம தான் ஏதாச்சும் பண்ணணும்னு டேமியன் யோசிச்சுட்டு இருக்கான். பெல்லுங்கிற அந்த பக்கத்து கிளாஸ் பையன் பயப்படாதீங்க, நம்ம அப்பா அம்மாலாம் பெரிய இடத்துல இருக்கிறவங்க கண்டிப்பாக ஏதாச்சும் முயற்சி எடுப்பாங்க அப்படின்னு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து தன்னம்பிக்கை கொடுக்குறான். நீங்கள் யார் யார் என்னென்ன ஃபேமிலின்னு எல்லாம் எங்களுக்கு தெரியும். நீ ஆர்மி மேஜரோட பையன், இவா பிளாக் பெல்லோட பொண்ணு, டெஸ்மண்டோட ரெண்டாவது பையன் அது, நீங்க எல்லாம் இவ்வளோ வேல்யூபிளா இருக்கிறதுனால தான் உங்களை ஹாஸ்டேஜாவே பிடிச்சிருக்கு அப்படின்னு ரெட் சர்க்கஸ் லீடர் சொல்றான். எங்க ஆளுங்களை ஜெயில இருந்து ரிலீஸ் பண்ணிட்டா நீங்க வீட்டுக்கு போயிடலாம், ஓடில் ஏதாச்சும் பிரச்சனை பண்ணீங்க பரலோகத்துக்கு தான் போகணும். ஸோ உங்க அப்பா அம்மா அவங்க பவர்ஸை யூஸ் பண்ணி எங்க ஆளுங்களை வெளியே விடணும்னு வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த லீடர் சொல்றான். ஸ்கூல் பஸ்ஸை ஹைஜாக் பண்ணிட்டாங்க. ஆனியாவும் அதுக்குள்ளதான் இருக்கான்னு ஹேண்ட்லருக்கு தெரிஞ்ச உடனே போலீஸ் அண்ட் சீக்ரெட் சர்வீஸ் என்ன பண்றாங்கன்னு கவனி அப்படின்னு சொல்லிட்டு ட்வைலைட் இப்போ வேற மிஷன்ல இருக்கான். என்ன பண்றதுன்னு ஹேண்ட்லர் யோசிக்கிறா. இங்க எல்லா பசங்களும் பயந்துட்டு தான் உட்காந்துட்டு இருக்காங்க. நம்ம எங்க போறோம்னு தெரிஞ்ச வச்சு ஏதாச்சும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டேமியன் யோசிக்கிறான். ஆள் இல்லாத இடத்துக்கு கூட்டிட்டு போய் கொன்றுவாங்களோன்னு இன்னொரு பொண்ணு பயப்படுறா. மைண்டை ரீட் பண்ணி என்னால கண்டுபிடிக்க முடியும்னு ஆனியா ட்ரை பண்ணி பாக்குறா. பட் அந்த லீடரும் அவன் ஆளுங்களும் வேற விஷயத்தை யோசிக்கவோ எனக்கு பாத்ரூம் வருது சீக்கிரம் எங்கேயாச்சும் வண்டியை நிறுத்துங்கன்னு வா சொல்லவோ, ஹே கத்தாத சாவடிச்சிருவேன், இந்த சின்ன பசங்களை டீல் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த லீடர் பாக்குறான். அப்ப பஸ் ஓட்டுறோம் வந்துட்டு பேப்பியர் பாலஸ் பார்க்குக்கு போக இன்னும் முப்பது நிமிஷம் ஆகும்னு பஸ் டிரைவர் யோசிக்கிறான். நம்ம போறது பேப்பியர் பார்க்கு அப்படின்னு சொல்லி ஆனியா சொல்றா. ஸ்பை கார்டுன்னு பார்த்து அவங்க லிப்ஸை ரீட் பண்ணி கண்டுபிடிச்சேன் அப்படின்னு ஆனியா சமாளிக்கிறா. பேப்பரில் நம்ம எழுதி அதை தூக்கி வெளியே போடுவோம், ஆளுங்க யாரும் அதை குப்பைன்னு நினச்சிடக்கூடாது, பட் இந்த திருடங்க அதை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி பெக்கி யோசிக்கவோ சீக்ரெட் கோடில் அதை எழுதலாம் அப்படின்னு சொல்லி ஆனியா சொல்கிறா. பட் ஆனியா இங்கே சும்மா எழுதுறதே யாருக்கும் புரியல. என் ஐடி கார்டை வச்சு பிளாக் பெல் எங்கள் அப்பாவை காண்டாக்ட் பண்ண சொல்ல மக்கள் யாரும் இதை குப்பைன்னு நினைக்க மாட்டாங்கன்னு கேண்டி பாக்ஸ்குள்ளே வைக்கலான்னு பார்த்தா டேமியன் லெட்டர் எழுதி ஆனியாட்ட போட்டு இந்த மாதிரிலாம் தப்பா எதுவோ பண்ணாதீங்கன்னு சொல்கிறான். ஆனியா பதிலுக்கு லெட்டர் தூக்கி போடுறா. அவனால ரீட் பண்ண முடியல. அவனை பெக்கி எழுதி அனுப்புறா. அவங்க எங்கே கூட்டிட்டு போறாங்கன்னு தெரியும், இதான் நமக்கான ஹோப்னு சொல்லவோ அப்போ நான் அவங்கள டிஸ்ட்ராக்ட் பண்ணுறேன். டேமியன் லெட்டர் எழுதி போட்டுட்டு டேமியன் பெருசாக ஏதோ பண்ண போறான்னு பார்த்தா எனக்கு பாத்ரூம் வருதுன்னு அவனும் ஆனியா மாதிரியே சொல்கிறான். பாருங்க எனக்கு பாத்ரூம் வந்தால் தான் கண்ணு இந்த மாதிரி துடிக்கும்னு சொல்லி அவன் அவங்கள டிஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு இருக்க கேப்ல ஆனியா டக்குன்னு ஜன்னலை திறந்ததை மேல இருந்து வெளியே தூக்கி போட்டுறதா, என்னத்தை வெளியே போட்டீங்க அப்படின்னு சொல்லி அந்த லீடர் வந்து கேட்கறான். இவங்க ரெண்டு பேரும் அமைதியா இருக்கவும் இந்த வயசு பசங்க குப்பையை வெளியே போடுறாங்களேன்னு ஒரு லேடி திட்டினா காப்பாத்துங்க இந்த இடத்துக்கு தான் போறோம் அப்படின்னு சொல்லி லெட்டரும் ஐடி கார்டும் இருக்கு. ஸோ மக்களும் போலீஸ்க்கு கான்டாக்ட் பண்றாங்க. பட் அந்த லீடர் டென்ஷன் ஆகி ஆனியா கழுத்துல பாம்பை மாட்டி விட்டுருதான்.
நான் சாக போறேன்னு அப்படின்னு சொல்லி ஆனியா பயப்படுறா. இவா மட்டும் கிடையாது, பஸ்ல வேற யாராச்சும் சேட்டை பண்ணீங்கன்னாலும் இவா தலை வெடிச்சிரும், உங்க ஃப்ரெண்டோட ரத்தம் உங்க மூஞ்சில தெறிக்கும் அப்படின்னு சொல்லி அந்த லீடர் சொல்றான். ஆனியாக்கு ரொம்பவே பதட்டமா இருக்கு. ரெட் சர்க்கஸ் ஆளுங்க பஸ்ஸை கடத்திட்டாங்கன்னு சீக்ரெட் போலீஸ்க்கு நியூஸ் போயிருது. அவங்க ஆளுங்களெல்லாம் ரிலீஸ் பண்ண முடியாது. அந்த பதினேழு பேர்ல ஆல்ரெடி பாதி பேர் செத்து போயிட்டாங்க, வெறும் மூணு பேர் தான் உயிரோட இருக்காங்க. டெரரிஸ்டெல்லாம் நம்ம இன்னைக்கு நெகோசியேட் பண்ணிருக்கோம், போட்டு தள்ளுங்க அப்படின்னு ஹையர் ஆஃபீஸர் சொல்லவோ சரின்னு இந்த இன்னொரு ஆஃபீஸர் கிளம்புனா யூரி போயிட்டு நடந்ததை சொல்லவும் உனக்கு எப்படா அதுக்குள்ள நியூஸ் வந்துச்சுன்னு கேட்டா போலீஸ்ட்ட இருந்தா இன்ஃபர்மேஷன் வந்துச்சுன்னு யூரி சொல்றான். நீ இதுலலாம் தலையிடாத ஓகேவான்னு அவனோட ஹையர் ஆஃபீஸர் சொல்லிட்டு போறாரு. லாய்டும் அந்த பொண்ணும் இல்லாம இருக்கிறது எனக்கு ஓகே தான், பட் ஆனா என் சிஸ்டர் ஐயோ அவ கவலைப்படுவாளே, என்னையோ கூட்டிட்டு போங்கன்னு யூரி கத்திக்கிட்டு இருக்கான். நம்ம கிட்ட இருக்கிற ஃபைட்டர் ஜெட், மிசைல், டேங்கர்னு எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் எப்படியாச்சும் என் பொண்ணை காப்பாத்தி கூட்டிட்டு வாங்கன்னு பெக்கியோட அப்பா கத்தவோ மார்த்தாங்கிற அந்த பட்லர் லேடி அவனை அடிக்கிற, எதுக்கு அடிச்சிங்க மார்த்தான்னு அவன் கேட்கவும், சார் நீங்கள் அப்படி பண்ணால் அந்த டெரரிஸ்ட் இன்னும் டென்ஷன் ஆக்கி உங்கள் பொண்ணு இறந்தா போவாங்க, நான் இதை ஹேண்டில் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த லேடி சொல்கிறா. பாமா என் தலை வெடிக்க போதான்னு ஆனியா அழுற மாதிரி இருந்தா. எல்லா பசங்களுமே அந்த பாம்பை பார்த்து பயந்துட்டு இருக்காங்க. ஆப்வியஸ்லி இது ஒரு ஃபேக்கான பாம் தான், பட் பசங்களை இது செக்ல வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த லீடர் மனசுல நினைக்கிறத ஆனியா கேட்கறா. இது ஃபேக்குன்னு தெரிஞ்சோடனே ஆனியா ரிலாக்ஸ் ஆகிறா. பட் சுற்றி இருக்கிறவங்கலாம் இவளுக்கு ரொம்பவே தைரியம் இருக்கு, கழுத்துல பாம்பை போட்டு அசால்ட்டா உட்காந்துருக்காளே அப்படின்னு பார்த்தா ஆனியா நீ தைரியமான பொண்ணு என் வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி டேமியன் கூப்பிடுவான வா நினைச்சிட்டு பாமன்னு தட்டி பாக்குறா. இவளுக்கு என்ன பைத்தியமா, நம்மளையும் சேர்த்து வெடிக்க வச்சிருவாளோன்னு எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் மைண்டையும் ரீட் பண்ணி ஆனியா டயர்ட் ஆகுறா. நம்ம தான் ஏதாச்சும் பண்ணணும்னு சொல்லி இப்போ டேமியன் எந்திரிச்சு போயிட்டு அந்த பாமா அவா கிட்ட இருந்து எடுங்க, என்ன ஹாஸ்டேஜா பிடிச்சி வச்சுக்கோங்க, என் கழுத்துல பாமை கட்டுங்க, நான் தான் டெஸ்மண்டோட ரெண்டாவது பையன், ஹாஸ்டேஜா எனக்கு தான் வேல்யூ அதிகம் அப்படின்னு சொல்லி டெஸ்மண்ட் சொல்றான். எங்க அப்பா இதே மாதிரி எத்தனையோ எதிரிகளை ஃபேஸ் பண்ணியிருக்காரு, ஸோ நானும் அதையே பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவன் யோசிக்கவும் உன் தைரியத்தை நான் பாராட்டுறேன், இந்தா வச்சுக்கோன்னு டேமியன் கழுத்துல புதுசா இன்னொரு பாமா அவன் கட்டி விட்டுட்டான். நம்ம மேட்சிங்கா போட்டிருக்கோம்ல ஆனியா சொல்லவோ அடி பாவி இந்த சுச்சுவேஷன்லயே நீ என்னடி காமெடி பண்ற டேமியன் பாக்குறான். இவா ஒரு முட்டாள், இவா கிட்ட போய் நான் என்னத்தை எதிர்பார்க்கறது, ஆனாலும் என் தைரியத்தை நான் ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் நான் உயிரோடு இருக்கணும். ஒருவேளை என் தலை துண்டா சதுரடிச்சுன்னா ஃப்யூச்சரில் ஒரு பெரிய லீடர் ஆகணுங்கிற கனவு எனக்கு பயமாக இருக்குது, நான் சாக விரும்பலை, அம்மா அப்பா நான் அழக்கூடாது அப்படின்னு டேமியன் பயந்துட்டு இருக்கவும் எதுவும் ஆகாது பயப்படாத அப்படின்னு சொல்லி ஆனியா சொல்லிட்டு இந்த பாமர் ஃபேக்குன்னு அவங்க சொல்கிறத நான் கேட்டேன்னு ஆனியா சொல்லுவோம். நான் ஒன்றும் பயப்படலையே, என்ன சமாதானப்படுத்தலாம், நீ ஒன்றும் பொய் சொல்ல தேவையில்ல அப்படின்னு சொல்லி டேமியன் சொல்கிறான். ஆனியா சில சமயம் நீ மெச்சோர்டாக நடந்துக்கிற அப்படின்னு சொல்லி பெக்கி சொல்லவும் ஆமாம் அப்படின்னு சொல்லி அவள் அந்த பாமியை திருப்பவோ தட்டவோ எல்லாரும் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. திடீர்னு பஸ் ரொம்பவே சடனாக ஸ்டாப் ஆகுது. பார்த்தா பஸ் டயரை போலீஸ்லாம் பஞ்சர் பண்ணிட்டாங்க. சே அவனுங்க நம்மளை சுற்றி வளைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த டிரைவர் சொல்கிறான். பார்த்தா எல்லா பக்கமும் போலீஸ் சுற்றி வளைச்சிட்டாங்க. போலீஸ் நம்மளை காப்பாற்ற வந்துட்டாங்கன்னு பசங்களாம் இருந்துச்சா அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேலே ஷூட் பண்ணுறான். டயர் பஞ்சராக்கி இருக்கிறதுனால நம்மளால பஸ் எடுத்துட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லி டிரைவர் சொல்றான். நீங்க எல்லாம் ரெட் சர்க்கஸை சேர்ந்தவங்கன்னு தெரியும், ஒழுங்கா சரண்டர் ஆயிருங்க அப்படின்னு போலீஸ் சொல்றாங்க. பசங்களா ஜன்னல் எல்லாத்தையும் மறைங்க, ஒரு சின்ன கேப் கூட வரக்கூடாது, இல்லை உங்களை சுற்றுவேன் அப்படின்னு சொல்லி ஸ்டூடெண்ட்ஸை வச்சு அவன் பஸ்ஸை மொத்தத்தையும் கவர் பண்றான். டேமியனோட கழுத்துல பாம் இருக்கு. அதோட அவனை இழுத்துட்டு போயிட்டு எல்லா பசங்க கழுத்துலயும் இப்படிதான் இருக்கு, எங்களோட டிமாண்ட்ஸ் ரெண்டு தான், எங்கள் ஆளுங்க எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணுங்க, நாங்கள் இங்கேருந்து சேஃபாக போகிறதுக்கு ஒரு வெஹிக்கிளை ஏற்பாடு பண்ணுங்க, ஏர்போர்ட் போய் நாங்கள் அங்கேருந்து கிளம்பிடுவோம், எங்களை யாரும் தடுக்கக்கூடாது, இல்லைன்னா எல்லாரும் ரத்த வெள்ளத்தை தான் பார்ப்பீங்க அப்படின்னு அந்த லீடர் சொல்லிட்டு போகிறான். இப்போ ஸ்டேட் செக்யூரிட்டி ஆளுங்க அங்கே வந்து டெரரிஸ்ட்டை கொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லவோ அந்த குழந்தைங்கெல்லாம் இறந்துருவாங்க, அப்படி ரிஸ்க் எடுக்க முடியாதுன்னு போலீஸ் லீடர் சொல்கிறான். இந்த கொஞ்சோண்டு ஆளுங்களை காப்பாற்றுறதுக்காக இவனுங்களை ரிலீஸ் பண்ணா இவனுங்க திரும்ப வந்து நிறைய பேரை கொல்லுவாங்க, பரவாயில்லையான அந்த ஸ்டேட் செக்யூரிட்டி லீடர் கேட்குறான். அண்ட் அவன் கேட்குறான், அவன் ரிலீஸ் பண்ண சொல்கிற ஆளுங்க எல்லாரும் ஆல்ரெடி இறந்து போயிட்டாங்க அப்படின்னு ஸ்டேட் செக்யூரிட்டியோட ஆளுங்க பேசிட்டு இருக்கான். நைட்டுக்குள்ளே இதை பண்ணுன்னு சொல்ல வேண்டியதுன்னு பஸ் டிரைவர் கேட்டா, அப்படி நம்ம போலீஸ்க்கு நெருக்கடி கொடுத்தா அதையே காரணமாக வச்சு நம்மளை கொல்றதுக்கு தான் பர்மிஷன் வாங்குவாங்கன்னு அந்த லீடர் சொல்கிறான். டேமியன் நீ தைரியமாக நடந்துக்கிட்ட, நம்மளால முடிஞ்சதை பண்ணிட்டோம், இதுக்கப்புறம் நம்மளோட பேரண்ட்ஸ் தான் எல்லாத்தையும் பார்த்துக்கிடணும் அப்படின்னு சொல்லி பெல்லுங்கிற அந்த பையன் எல்லாருக்கும் தைரியம் கொடுக்குற மாதிரி பேசிட்டு இருக்கான். ரெண்டு பஸ்ஸை ஹைஜாக் பண்ணியிருக்காங்க, அதில் ஃபர்ஸ்ட் பஸ்ல தான் ஆனியா போயிருக்கா அப்படின்னு சொல்லி ஹேண்ட்லர் வந்து நம்ம ஹீரோக்கு ரிப்போர்ட் பண்றா. அந்த கெபாப் கடையில் இருக்கிறவன் அந்த ரெண்டாவது பஸ் வேற ரூட்ல போறதா பார்த்துருக்கான் அப்படின்னு சொல்லி ஹேண்ட்லருக்கும் இன்னொரு நியூஸ் வருது. ஹேண்ட்லர் அந்த நியூஸை போலீஸ் கிட்ட கொடுக்குறா. அதை இப்போ சீக்ரெட் சர்வீஸ்க்கு போது அந்த ரூட்ல எனக்கு நிறைய இன்ஃபார்மன்ஸ் தெரியும் அப்படின்னு சொல்லி யூரி போயிட்டு இப்போ அந்த ரெண்டாவது பஸ்ஸை பத்தி விசாரிக்கிறான். டைல் பிரிட்ஜ் கிட்ட தான் அந்த ரெண்டாவது பஸ்ஸை கடைசியா பார்த்ததா சொல்றாங்க அப்படின்னு சொல்லி யோரிக்கு ஒரு லீடு கிடைக்குது. கண்டிப்பா பஸ் இந்த இடத்த விட்டு வெளியே போகல, குழந்தைங்களை வச்சுக்கிட்டு அவங்க வேற வெஹிக்கிளுக்கு சேஞ்ச் ஆகுறதுக்கோ வாய்ப்பு இல்லை, ஸோ பஸ் இந்த ஏரியாக்குள்ள தான் எங்கேயோ மறைஞ்சிருக்கு அப்படின்னு யோரி யோசிக்கிறான். இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோடு தான் இன்னும் வேறு லெவலில் சூப்பராக இருக்கும். அண்ட் அதில் நிறைய டீட்டெயிலிங்கோடையும் இருக்கும். இந்த எபிசோட்லேயே சில காமெடி சீன்ஸ் எல்லாத்தையும் என்னால் கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியலை. ஸோ விருப்பம் இருக்கிறவங்க ஒரிஜினல் அனிமேவையும் ஒரு தடவை போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். Bye guys, next எபிசோடில் மீட் பண்ணலாம்.